அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளால் நீங்கள் நினைத்தது நடக்க நாளை செவ்வாய் கிருத்திகை வெறும் வயிற்றில் இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்ல வேண்டும். ரொம்ப அருமையான பலன்கள் தரக்கூடிய ஒரு மந்திரம் சொல்ல போகிறேன். வெறும் வயிற்றில் சொல்லணும், சரிங்களா? அருமையான இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த சகோதர சகோதரிகளுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரு அன்பு வேண்டுகோள். நமது ஆனந்தோலி அறக்கட்டளை அன்னசேவா என்ற ஒரு குழுவை தொடங்கி அந்த குழுவின் மூலமாக ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக உங்கள் குடும்பத்தில் பிறந்த நாள், திருமண நாள் போன்ற சந்தோஷமான நாட்களிலும், இறந்தவர்களின் நினைவு நாள் போன்ற நாட்களிலும் எங்களது அன்னதான திட்டத்திற்கு ஒருவேளை உணவுக்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வருகின்ற அட்சய திருதியை நமது அன்னசேவா குழு சுமார் ஐயாயிரம் பேருக்கு உணவு தானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். அட்சய திருதினைக்கு உணவு தானம் செஞ்சீங்கன்னா கோடி புண்ணியம் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கிடைக்கும். மனமிருந்தால் உதவுங்கள். இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை பதினாறு செவ்வாய்க்கிழமை. என்ன விசேஷம்னா, அன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய கிருத்திகை ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். முருகப்பெருமானை வணங்க உகந்த ஒரு நாளாக இருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க அன்று முருகப்பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பண்ணீங்கன்னா கூடுதல் நன்மை. சரி, நான் ஒரு மந்திரம் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வெறும் வயிற்றில் வடக்கு திசை நோக்கி நின்று ஆறு முறை சொல்லுங்கள். நீங்கள் பூஜை பண்ணுறீங்க, அபிஷேகம் பண்ணுறீங்க, அதெல்லாம் தனிப்பட்ட உங்களது சூழலை பொறுத்து நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க. இந்த மந்திரத்தை மட்டும் ஆறு முறை சொல்லுங்கள். என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் ஐயும் கிளியும் சரவணபவ, ஓம் ஐயும் கிளியும் சரவணபவ, ஓம் ஐயும் கிளியும் சரவணபவ என்று ஆறு முறை யார் ஒருவர் செவ்வாய் கிருத்திகை வெறும் வயிற்றில் முருகப்பெருமானை நினைத்து சொல்லுகின்றாரோ அவர்களுக்கு கேட்கும் வரம் விரைவில் கிடைத்தே தீரும். இந்த அற்புதமான மந்திரம் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். சொல்லி பயன்பெறுங்கள். முருகப்பெருமானின் கையில் இருக்கும் தெய்வீக ஆயுதமான வேலின் அதி சூட்சம ஐந்து ரகசிய மந்திரங்களையும் இருபத்தி ஓரு வழிபாட்டு முறைகளையும் வீட்டிலிருந்தபடியே நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்களது வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த குழுவில் இணைவதற்குண்டான கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.